VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு காவல்துறையினுடைய கொள்கை விளக்க குறிப்பை தமிழ்நாடு சட்டசபையில தாக்கல் செய்து அதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துல போக்சோ வழக்குகள் தமிழ்நாட்டுல அதிகரித்திருக்கிறது தமிழ்நாடு அரசே சட்டசபையில கூறியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு போக்சோ வழக்குகள் பதிவாகி இருந்தது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு போக்சோ வழக்குகள் பதிவானது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்சோ வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகரித்திருக்கிறது. இதுதான் இந்த திராவிட மாடலினுடைய அப்பா ஆட்சியினுடைய லட்சணம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் தான் முடிந்திருக்கிறது. அந்த நான்கு மாதங்கள்ல நானூத்தி பதினெட்டு போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கிறது. ஜனவரி மாதம் ஐம்பத்தி ஐந்து போக்சோ வழக்குகள், பிப்ரவரியில நூத்தி நாற்பத்தி ஒரு போக்சோ வழக்குகள், மார்ச்ல நூத்தி இருபத்தி அஞ்சு போக்சோ வழக்குகள், ஏப்ரல் ஒண்ணுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் தொண்ணூத்தி ஒரு போக்சோ வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கிறது. மொத்தம் இந்த நான்கு மாதங்கள்ல மட்டும் நானூத்தி பதினெட்டு போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கிறது. இதுதான் இந்த புழுத்து போன ஸ்டாலின் மாடலினுடைய லட்சணம். அது மட்டும் கிடையாது, நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய நக்கீரன் இதழ் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பதிவாகக்கூடிய போக்சோ வழக்குகள்ல பத்து சதவீதம் வழக்குகள்ல கூட நேர்மையான விசாரணை நடந்து அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதில்லைன்னு சொல்லிட்டு கட்டுரை வெளியிட்டிருக்கு. அப்போ இந்த கேடுகெட்ட ஸ்டாலின் மாடல் அப்பா ஆட்சியில தினம்தோறும் பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. பெண்களின் மீதான பெண் குழந்தைகளின் மீதான அடக்குமுறையும் அத்துமீறல்களும் வெளியாகிட்டே இருக்கிறது. தினம்தோறும் புதிய சார்கள் திமுகவினரால் உருவாக்கப்படுகிறார்கள். அதுல பல சார்கள் திமுகவை சார்ந்தவர்களாக இருக்காங்க. உங்க சாருடைய லிஸ்ட நம்ம கணக்கெடுத்து பார்ப்போமா? பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செங்கல்பட்டை சார்ந்த லியாஸ் தமிழரசன் என்ற திமுகவை சேர்ந்த கொத்தடிமை பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணங்களை பிடுங்கி அவர்களுடன் உல்லாசமாக இருந்த வீடியோக்களை காட்டி தொடர்ச்சியாக மிரட்டி அவர் அந்த பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான். அவனை காவல்துறை கைது செய்திருக்கிறது. அந்த சார் திமுக சார் தானே. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திமுக கொடிகட்டின கார்ல முட்டுக்காடு பகுதியில மூன்று பெண்களும் குழந்தைகளோடு பயணித்த காரை விரட்டி பிடிச்சு அவங்களோட வீடு வரைக்கும் சென்று கொலை மிரட்டல் விடுத்தது இந்த திமுகவினுடைய சார் தானே. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபத்தி ஏழாவது வார்டு உறுப்பினர், திமுகவை சார்ந்த வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய நாகநாதன் என்பவர் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு பழங்குடியின பெண்ணுக்கு கால்வாய் பிரச்சனையில வந்ததுக்கு அந்த பெண்ணுடைய சண்டை போட்டு அந்த பெண்ணை படுக்கைக்கு அழைத்து அந்த பெண் அழுதுகிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த வழக்கு இருந்துச்சு. அந்த நாகநாதன் உங்க திமுக வார்டு உறுப்பினர். அந்த சாரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தபட்டமன் என்ற போதைப் பொருளை கடத்திய வழக்குல திமுகவை சேர்ந்த இப்ராஹிம் என்பவர் கைது செய்யப்பட்டாரு. அதை உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவரை டிஸ்மிஸ் பண்ணாரு. இந்த போதைப் பொருள் கடத்தின சாரும் திமுகவினுடைய சார் தானே. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மகளும் மருமகனும் சேர்ந்து ஒரு பட்டியல பெண்ணை ஒரு கொத்தடிமை போல அவர்கள் வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி உடல் முழுக்க சிகரெட்டுகளால் சூடுகள் வைக்கப்பட்டு அந்த பெண்ணை துன்புறுத்துனீங்களே, அந்த சாரு உங்க சாரு தானே? உங்க கட்சி எம்எல்ஏ மருமகனும் மருமகளும் தானே? இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருதுநகரை சார்ந்த கணவனை இழந்த ஒரு பெண்ணிற்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அந்த பெண் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க.
அந்த பெண்ணை அந்த ஊரை சார்ந்த திமுக பஞ்சாயத்து தலைவரான அவருடைய மகன் என்ன பண்றாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அந்த பெண் குழந்தையை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி இருக்கிறார். அந்த கொடுமைகளை பொறுக்க முடியாத அந்த பெண்ணினுடைய தாயார் அவர்கள் பல இடங்களில் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட வழக்கை எடுக்கலன்னு சொன்ன உடனே விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி தீக்குளிக்க போனாங்க. அதுக்கு காரணம் திமுக சார் தானே. இது ஒரு புறம் இருக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கனிமொழி அவர்கள் விருகம்பாக்கம் பகுதியில மகளிர் உரிமை தொடர்பான ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்புக்கு வந்த பெண் போலீசிடம் அத்துமீறியது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் அந்த பெண் காவலரை மிரட்டி வழக்க வாபஸ் வாங்குங்கன்னு சொன்னதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்கள். இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விருதுநகர் பகுதியில ஒரு இருபத்தி ரெண்டு வயதுடைய தலித் பெண்ணை கிட்டத்தட்ட எட்டு பேர்கள் சேர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி அதை வீடியோ எடுத்து அந்த பெண்ணை மிரட்டி இருக்காங்க. அதுல கைது செய்யப்பட்ட இரண்டு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்கள். அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் கிடையாது, இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் அவருடைய பெத்த பெண்ணையே விரட்டி விரட்டி கொல்வதற்கு முயற்சி செய்தாரா இல்லையா? அவருடைய மருமகனை விரட்டி விரட்டி கொல்வதற்கு முயற்சி செய்தாரா இல்லையா? அவருடைய மகள் அவருடைய மருமகன் இருவருமே வந்து அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டி கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ உங்க துறை அமைச்சரே அவருடைய பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைதானே உங்களுடைய ஸ்டாலின் மாடல் அப்பா ஆட்சியில் இருக்கிறது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில ஒரு இளம் பெண்ணை நான்கு பேர் கொண்ட கும்பல் கஞ்சா போதையில மிரட்டி கற்பழித்து பீர் பாட்டில உடைச்சு குத்திடுவன்னு சொல்லி மிரட்டி அந்த பெண்ணை கற்பழித்து வீடியோ எடுத்து மிரட்டுறாங்க. அந்த நான்கு பேர்ல இரண்டு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். குறிப்பாக அவர்கள் உதயநிதி ரசிகர் மன்ற பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. இது உங்களுக்கு தெரியுமா? அண்ணா நகர் சிறுமி வழக்கு, நீங்க தான் யோக்கியவானாச்சே, இந்த அப்பா மாடல் ஆட்சி தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களே. அப்போ அண்ணா நகர் சிறுமி வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடுகிறது. ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க? சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்லி அந்த பத்து வயது சிறுமிக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வர போய் கிட்டத்தட்ட முப்பது இருபது லட்சம் செலவு பண்ணி ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர்களை வச்சு அந்த பத்து வயது சிறுமிக்கு நீதி கிடக்க கூடாதுன்னு போராடுனது இந்த ஸ்டாலின் மாடலினுடைய கேடுகட்ட அப்பா ஆட்சி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது யாரு? உங்க கட்சி அனுதாபி, உங்க கட்சியை சார்ந்தவர் ஞானசேகரன் அவர்கள். அவர் யார் தெரியுமா? உங்க புடனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவரோடு நெருங்கிய உறவில் இருந்தவர்கள். அந்த ஞானசேகரன் பாலியல் குற்றவாளியின் மீது பல தொடர் வழக்குகள் இருக்கிறது. பல வருடங்களாக அவன் மேல நிலுவையில வழக்கு இருக்கிறது. இன்று கூட புதிய வழக்கு அவன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவனிடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட தொடர் குற்றவாளியிடம் வீட்டில போயிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியம், சென்னை மாநகராட்சி துணை மேயரும் போயிட்டு சோறு தின்னுட்டு வந்திருக்காங்க, வெக்கணமே இல்லாம. அந்த சாரை பத்தி பேசுவோமா? இந்த வழக்குல சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அனைத்து எதிர்க்கட்சிகளும் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? சிபிஐக்கு மாற்றுனீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது அவர்தான். இதை பற்றி பேசுவோமா திமுக கொத்தடிமைகளே? அப்போ இந்த கேடுகட்ட அப்பா மாடல் ஆட்சியில தொடர்ச்சியாக போக்சோ வழக்குகள் அதிகரித்திருக்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறை சொல்றீங்களா? பொள்ளாச்சி வழக்கு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வெளிவந்ததால் அவர்கள் மீது நியாயமான நேர்மையான விசாரணை நடத்தப்பட்டு இன்றைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க.
இதே உங்க ஆட்சியில நடந்திருந்தாக்க அவர்கள் அனுதாபிகள் சொல்லிட்டு அதை திசை திருப்பக்கூடிய வேலையை தான் பார்த்திருப்பாங்க. உங்கள் முகத்திரை கிழிந்து விட்டது மு க ஸ்டாலின் அவர்களே. இனியும் உங்களுடைய கபட வேடம் இந்த தமிழ்நாடு மக்கள் மத்தியில எடுபடாது. நன்றி.